அஜித்தின் மகளாக என்னை அறிந்தால் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக ரசிகர்கள் மத்தியில் பிரபலமானவர்தான் நடிகை அனிகா. இதன் பின் விஸ்வாசம் படத்திலும் அஜித்தின் மகளாகவே நடித்திருந்தார். குழந்தை நட்சத்திரமாக நடித்திருந்த அனிகா மலையாளத்தில் வெளிவந்த ஓ my baby என்னும் படத்தின் மூலம் கதாநாயகியாகவும் அறிமுகமானார். மேலும் தற்போது தனுஷுவுக்கு நிலவுக்கு என்மேல் என்னடி கோவம் படத்தில் கதாநாயகியாக தமிழிலும் என்ட்ரி கொடுக்க உள்ளார். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆக்டிவாக இருந்து வரும் அனிகா தன்னுடைய லேட்டஸ்டான ஃபோட்டோஷூட் புகைப்படங்களை அதில் பதிவு செய்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த வகையில் தற்போது சேலையில் ஃபோட்டோஷூட் எடுத்து அதன் புகைப்படங்களை பதிவு செய்துள்ளார். இந்த புகைப்படங்கள் தற்போது ரசிகர்கள் மத்தியில் படு வைரலாகியும் வருகிறது. காரணம், தன்னுடைய முன்னழகு எடுப்பாக தெரியும் விதமான இந்த ஃபோட்டோஷூட்டை எடுத்து நடத்தியிருக்கிறார் அனிகா அவர்கள். இதை பார்த்த ரசிகர்கள், அட நயன்தாராவை சின்ன நயன்தாரான்னு உங்களை சொல்கிறோம், ஆனால் நீங்கள் நயன்தாராவே தூக்கி சாப்பிட்ருவீங்க போலயே, அந்த அளவுக்கு வேறு லெவல் பண்ணுறீங்கன்னு கண்ணா பின்னான ரசிகர்கள் இவரோட அழகை வர்ணித்து கவிதைகளாக எழுதி தள்ளுறாங்க. அனிகா சுரேந்திரனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.